ஆமென். மகிமைப்படுத்த உன் லைஃப்ல இப்படியெல்லாம் நடந்துச்சேன்னு அவர் பார்க்கல. மகிமைப்படுத்துவதற்கு உன் லைஃப்ல ஐயோ இப்படியெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருந்து இப்படி பார்க்க மாட்டார். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஆமென். மகிமைப்படுத்தும் போது முந்தி இருந்தது போல நீ இருந்திருப்பது இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது இனி நடக்காதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இனி நடக்காது. ஹல்லேலூயா. ரூத் அதனாலதான் நடந்ததை குறித்து அதன் பிறகு யோசிக்காமல் என்ன நடக்க போகிறது, நடக்க போகிறது, நடக்க போகிறது. தெய்வ பிள்ளையே, ஒவ்வொருடைய லைஃப்லயும் கர்த்தர் இன்னைக்கு ஜீவன் சுகம் தந்திருக்கிறன்னா எனக்கு நடக்க போகிறது சிலது இருக்கிறது. அதனாலதான் யோபு தைரியத்தோடு எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர். எத்தனை பேர் வலது கரத்தை உயர்த்தி தைரியமா எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆமென். எனக்கு குறித்திருக்கிறதை, எனக்கு குறித்திருக்கிறதை. ரூத் ஃபியூச்சரை குறித்து போவாசினிடத்தில் பேசும்போதுதான் ரூ போவாஸ் சொல்லுகிறார், கொஞ்சம் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ண, சில தடைகள் இருக்கிறது, சில காரியங்கள் மாற்ற வேண்டியது இருக்கிறது, நீ வீட்டுக்கு போ, நான் அதெல்லாம் மாத்திட்டு வரேன். ஆமென். உண்மையிலே நான் இந்த பகுதி பல முறை பல இடத்துல ஆண்டவர் பேச வச்சாலும் இப்படி ஒரு தடை இருக்குது, நீ போய் அந்த தடையை நீக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கலாம் ரூத்துட்ட. இல்ல, ரூத்துக்கு சொல்றார், என்னை விட நெருங்கின உறவு ஒருத்தன் இருக்கிறான், அவன் இருக்கும்போது நான் உன்னை சுதந்திரிக்க முடியாது, நீ கேட்கறது என்னால செய்ய முடியாது, இந்த தடை நீங்காம எனக்கு உனக்கு செய்ய முடியாது, சோ நீ என்ன பண்ணு, அந்த தடையை நீக்கிட்டு வா, இப்படி சொல்லியிருக்கலாம் ரூத்துட்ட. நீ உன் மாமியை கூட்டிட்டு போய் அவன்கிட்ட பேசி அவன்கிட்ட சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் செய்யறேன். அப்படி சொல்லாம நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன்டார். நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஆமா. ஏன் அவளை வீட்டுக்கு போக சொல்றாருன்னா அவருக்கு தெரியும் இவளால அதை நீக்க முடியாது, நம்மளால நீக்க முடியாததை அவர் நமக்காய் நின்று நீக்குவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எங்க ஆண்டவருக்கு தெரியுங்க எது என்னால சால்வ் பண்ண முடியும், எது என்னால சால்வ் பண்ண முடியாது. என்னால சால்வ் பண்ண முடிந்த காரியத்துக்கு அவர் எனக்கு பலன் தருவார். என்னால முடியாத காரியத்துக்கு அவரே எனக்கு பலனாய் நிற்பார் என்று நம்புறவங்க கரங்களை தட்டி, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, எனக்காக யாவையும் ஓ நீர் செய்ய நீர் செய்ய நினைத்தது எனக்காக எனக்காக யாவையும். வலது கரத்தை உயர்த்தி உம் வேளைக்காய் உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளோ, உம் வேளைக்காக காத்தி. கேளுங்க, பொறுமை எனக்கு, பொறுமையை எனக்கு நீர் செய்ய நீர் செய்ய நினைத்தது ஆமென். எனக்காக. ஆமென். இதுல இன்னொரு சத்தியத்தை நற்செய்தியை சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு ஃபியூச்சர் உண்டாக்குறதற்கு சத்துரு எவ்விதத்தில் எனக்கு முன்பா எவ்வளவு பெரிய தடையை கட்டி எழுப்பினாலும் என் தேவனுக்கு அது ஒரு விஷயம் கிடையாது. எனக்கு வாழ்க்கையில் ஒரு ஃபியூச்சர் தருவார் என்று நம்புறவங்க ஆமென், ஆமென். எனக்கு தடை பெருசு, ஆனா என் ஆண்டவருக்கு தடை ஒரு விஷயம் கிடையாது. ஹல்லேலூயா. அவருக்கு இந்த தடையை மாற்றுவது என்பது ஈஸி. ஆனா இப்ப போவாஸ் சொல்லுகிற வார்த்தை, நீ போய் வீட்டுல பொறுமையா இரு, நான் காரியத்தை பார்த்துக்கிறேன். போவாஸ் டைம் சொன்னாரா? நீ இப்ப வீட்டுக்கு போ, மத்தியானம் சரியா ரெண்டு மணிக்கு வா, காரியம்லாம் சால்வ். டைம் சொன்னாரா? இல்ல. இன்னைக்கே நான் முடிச்சிருவேன்னு சொன்னாரா? இல்ல. காத்திருக்க வைக்கிற தேவ பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். டைம் சொல்லல அவர். ஆமே, இந்த வாரத்துல செஞ்சிருவேனோ சொல்லல, ஆனா செய்வார், அவர் செய்வார். ரூத் சொல்றா, நீ பொறுத்து, சாரி நகோமி ரூத்தை பார்த்து சொல்றார், அவர் உனக்கு வார்த்தை தந்து அனுப்பியிருக்கிறார்ல, வார்த்தையை தந்து அனுப்பியிருக்கிறார், நீ வெயிட் பண்ணு. எதுவரை வெயிட் பண்ண? டைம் சொன்னாரா? சொல்லல. ஆனா ஒண்ணு தெரியும், வெயிட் பண்ண வச்சவர் என்னை ஏமாற்றி போக விட மாட்டார். ஆமென். ரெண்டாவது, இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. போவாஸ் என்ன செய்கிறார் என்று ரூத்துக்கு தெரியுமா? ஹலோ, நமக்கு தெரியும். ஏன் படிச்சிட்டோம். காலைல எழுப்பி போறார், போய் உட்கார்றார், என்னென்ன செய்கிறாருங்கிறது நம்ம படிச்சதுனால தெரியும். ரூத்துக்கு தெரியுமா? எழும்பி போனது தெரியுமா? உட்கார்ந்தது தெரியுமா? பேசுறது தெரியுமா? காரியம் சக்சஸ் ஆனது தெரியுமா? இதே போலதான் காத்திருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணுகிறது நமக்கு தெரியாது. ஆனா நேரம் வரும்போது கர்த்தர் வெளிப்படுத்துவார்னு நம்புறவங்க. Thank you அப்பா. அதாவது எது வர அவளுக்கு தெரிய வைக்கல தெரியுமா? அந்த காரியம் சக்சஸ் ஆகிறது வர, சக்சஸ் ஆகிறது வர சிலதை எனக்கு காட்ட மாட்டார். எனக்கு காட்ட போறது சக்சஸ் தான் இருக்க போகுது நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். ஜலம் வற்றுகிறது வரை நோவா கதவை திறக்க விடல ஆண்டவர். சக்சஸ் ஆகாம வாசலை திறக்க மாட்டார். உன்னை எழுப்பும் போது கண்மலைக்குள்ள உன்னை மூடி மறைச்சது இனி நீ தோக்கிறதுக்கு கிடையாது, இனி நீ அழியறதுக்கு கிடையாது, உன் லைஃப சக்சஸ்ஃபுல்லா மாத்துறதுக்கு. எத்தனை தேவ பிள்ளைகள் நம்புறீர்கள்? எனக்கு ஆயத்தம் பண்ணினதை காண்பிக்கவே. ஆமென். ரூத்தே, நீ இனி நகோமி வீட்டுல இருந்து வெளியில வரும்போது எப்படி வரணும் தெரியுமா? போவாசுக்கு மனைவியா தான் வரணும். அது வரை உன்னை உள்ள வைப்பார். அதாவது போவாஸ் ஒண்ணு உன் லைஃப்ல பார்த்துட்டாரு, அதை செஞ்சு முடிக்கிறது வரை உள்ள வச்சிருக்கிறார், முடிச்சு வெளியில கொண்டு வருவார்னு நம்புறவங்க.
நான் சொல்ற வார்த்தை சில காத்திருக்கிற உள்ளங்களுக்கு தைரியத்திற்காக இந்த வார்த்தை ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். மறுபடியும் சொல்ற இந்த வார்த்தையை பேசும்படி வரவில்லை. அப்போஸ்தலர் பன்னிரண்டாவது அதிகாரத்திலிருந்து ஒரு வார்த்தையை பேசணும்னு ஆவியானவர் காலையில ஆமென் தியானிக்க வைத்தார். ஆனா இங்க வந்து நின்ற முறை கர்த்தர் வார்த்தையை மாத்தி பேசிட்டு இருக்கிறார். ஏன் ஆண்டவர் இன்னும் வாசல் திறக்கல? நான் நினைச்சது இன்னும் நிறைவேறல. ஒன்ன வெளியில கொண்டு வரும்போது இனி மோவாபிய ஸ்திரீ என்றல்ல, இவள் லேயாளை போல ராகேலை போல இஸ்ரவேல் வீட்டை கட்டுவிக்கிறவள். இனி உன் பழைய அடையாளம் அல்ல, உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை கர்த்தர் தரப்போகிறார். லகரபல சந்த எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணா, ஓ எனக்காக எனக்காக ரிபலபர சந்தலரியா தரபல பௌதரியா தரபல பௌ லிக்கரபலப. ஏன் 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 ஆண்டவர் பழையது நடந்ததை மறந்துருன்னு சொல்றாருன்னா, கர்த்தர் உன்னை வெளியில கொண்டு வரும்போது இனி நீ மோவாபிய ஸ்திரியாய் அறியப்பட மாட்டா. உன் அடையாளத்தை கர்த்தர் மாத்துறா. எத்தனை பேர் நம்புறீங்க? என் அடையாளம் மாறுது, என்னை குறித்த அடையாளம் மாறுது, என் மேல் இருந்த சாப அடையாளம் மாறுது, என் மேல் இருந்த சில அடையாளங்களை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். இவன் சாபத்தின் பிள்ளைன்னு சொன்னவர், இவள் மோவாபிய ஸ்திரீன்னு சொன்னவர். அதனாலதான் ரூத் அதன் பிறகு நடந்ததை பேசவே விடல. ஏன்னா போவாஸ் எப்படி பார்த்துட்டாரு, நீ மோவாப் ஸ்திரீ கிடையாது, நீ லேயாளை போல. எத்தனை பேர் தலைக்கு மேல கை, என் அடையாளத்தை கர்த்தர் மாற்ற போறா நம்புறோம். மகிமை வெளிப்படும் போது இதுதான் உன் அடையாளம் மாறும், உன் ஸ்தானம் மாறும், உன்னை பார்க்கிற கண்கள் மாறும், உன்னை குறித்து பேசுற நாவுகள் மாறும். நம்புற தேவ பிள்ளைங்க சொல்லுங்க, என் அடையாளத்தை கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா. அடையாளம் மாறும். அடையாளம் மாத்தி தான் உன்னை வெளியில கொண்டு வருவார். வெளியில வரும்போது இனி மோவாபிய ஸ்திரீ என்று சொல்லப்படாது, இவள் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவிக்கிறவள். எத்தனை பேர் விசுவாசி என் அடையாளத்தை கர்த்தர் மாற்றுவார். நம்புற தேவ பிள்ளை ஆர்ப்பரிப்போடே. Glory, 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 glory. நல்ல கைகளை தட்டி அபிஷேகத்தோட அந்நிய பாஷையில, இது ஒரு கிருபை, இது ஒரு அபிஷேகம், உன் அடையாளத்தை மாற்றுகிற அபிஷேகம். சந்தர பல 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 பௌதரியார பல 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 பௌ சந்தரபா லிக்கர பல கர பல பௌ சந்தலரியா தரபா. உன் அடையாளம் மாறுகிறது, உங்கள் அடையாளம் மாறுகிறது. ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். ஆமென். மேல் வீட்டறையிலே வெயிட் பண்ண வைக்கிறார் சீஷர்களை. ஆண்டவர் ஊழியத்துக்கு தான் ஆண்டவரை அழைச்சிங்க. முத நாளை கொடுத்து அனுப்ப வேண்டியதான் ஆண்டவர் ஊழியத்துக்கு. வெயிட் பண்ண வச்சு, வெயிட் பண்ண அடைச்சு வச்சு, அடைச்சு வச்சு, அடைச்சு வச்சு அதன் பிறகு ஒரு நாள் இவங்களை எல்லாரையும் வெளியில கொண்டு வரார். ஏன் ஆண்டவரை அடைச்சு வச்சீங்க? உன் அடையாளம் மாறணும். இனி உன்னை பார்க்கிறவங்க பேதுருவா பார்க்க கூடாது. இனி உன்னை பார்க்கிறவங்க யோவானா பார்க்க கூடாது. இதோ உலகத்தை கலக்குகிறவர்கள், இதோ உலகத்தை கலக்குகிறவர்கள், இதோ கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள், இதோ கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள். Jesus. Thank you அப்பா, thank you அப்பா. ஆமென். யோசேப்பின் அடையாளத்தை மாத்துறது வர ஆண்டவர் அவன் அடைப்பட்ட வாசலை திறக்கல. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, அடையாளம் மாறுறது வர அடைபட்டது திறக்காது. ஆமென், ஆமென். இன்னொரு வார்த்தை தைரியமா சொல்லுங்க, கையை உயர்த்துங்க. ஆமென். அடைபட்டது திறக்கும் போது என் அடையாளம் மாறும். ஆமென். சகோதரர்கள் யோசேப்பு வந்து பார்த்தபோது யோசேப்புன்னு அவங்களுக்கு தெரியல, தெரியாது, தெரியாது. ரூத்தை, இனி நீ மோவாபு ஸ்திரீ கிடையாது. இனி உன் பழைய அடையாளம் இருக்காது, உன் பழைய அடையாளம் இருக்காது. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் அடையாளத்தை மாற்றுகிறார், உன் அடையாளத்தை மாற்றுகிறார். எத்தனை பேர் தேவனுக்கு மகிமை செலுத்த விரும்புகிறீர்கள்? காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதா. ஓ என்னோடு என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நிறைவேற்றுவீர். என்னோடு நீர் சொன்ன வார்த்தை மாறாமல் நிறைவேற்றுவீர். நீர் செய்ய நினை